முப்படைகள் உஷார் நிலையில் இருக்க உத்தரவு. பாகிஸ்தான் மேல மறுபடியும் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல்ல சுற்றுலா பயணிகள் உட்பட 27 பேர் உயிரிழந்திருக்காங்க. பல பேர் காயமடைஞ்சிருக்காங்க. கொடூரமான இந்த சம்பவத்துக்கு பின்னாடி சம்பவ இடத்துல இருந்து தப்பி ஓடின பயங்கரவாதிகளை பிடிக்க ஜம்மு காஷ்மீர் காவல்துறையோட சிறப்பு படை, பயங்கரவாத எதிர்ப்பு படை, அப்புறம் இந்திய ராணுவம் 20-25 கிலோமீட்டர் சுற்றளவுல ஒரு பெரிய சோதனை நடவடிக்கையை மேற்கொண்டு வருது. இந்த தாக்குதலுக்கு பின்னாடி பாகிஸ்தானோட பங்கு இருக்கிறதா தகவல்கள் வந்திருக்கு. 4 பயங்கரவாதிகள்ல 2 பேர் பாகிஸ்தானை சேர்ந்தவங்க அப்படின்னு அடையாளம் காணப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில பாகிஸ்தான் மேல மறுபடியும் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்த வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த நிலையில முப்படைகள் உஷார் நிலையில இருக்க மத்திய அரசு உத்தரவிட்டிருக்கு. பஹல்காம்ல பயங்கரவாத தாக்குதல் நடந்த செய்தி பாகிஸ்தான் நாட்டோட தலைமைக்கு தெரிய வந்த உடனேயே இந்தியாவோட எதிர் நடவடிக்கைக்கு பயந்து பாகிஸ்தான் தன்னோட விமானப்படைய ரொம்பவே எச்சரிக்கையோட வச்சுது. கடந்த காலங்கள்ல நரேந்திர மோடி தலைமையிலான அரசு பாகிஸ்தானுக்கு எதிராக 2 பெரிய சர்ஜிக்கல் தாக்குதல்களை நடத்துச்சு. போன 2016ல பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய பயங்கரவாத ஏவுதளங்கள் மேல தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. இப்போ 2019ல பால்கோட் தாக்குதல் அப்பவும் கூட சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தப்பட்டுச்சு. அந்த வகையில பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் ரொம்பவுமே கொடுமையான தாக்குதல். இந்த தாக்குதலால இந்திய ராணுவமும் மத்திய அரசும் உச்சகட்ட கோபத்துல இருக்கு. காஷ்மீர் தாக்குதல் பத்தி தகவல் தெரிஞ்சுக்கிட்ட உடனேயே கடும் கோபம் அடைஞ்ச பிரதமர் நரேந்திர மோடி நடந்த சம்பவத்துக்கு கடும் கண்டனம் தெரிவிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம சவுதி அரேபியா பயணத்தை பாதியிலேயே ரத்து பண்ணிட்டு நாடு திரும்பிட்டாரு. டெல்லியில பிரதமர் மோடியோட இல்லத்துல உயர்மட்ட ஆலோசனை கூட்டம் நடந்தது. இதுல மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் மாதிரியானவங்க கலந்துக்கிட்டாங்க. இதுல பல்வேறு முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. குறிப்பா இந்தியா பாகிஸ்தான் இடையேயான வாகா அட்டாரி எல்லைகளை மூட மத்திய அரசு முடிவெடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்தியாவுக்கான பாகிஸ்தான் தூதரக அதிகாரிகள் நாட்டை விட்டு ஒரு வாரத்துல வெளியேறவும் மத்திய அரசு கெடு விதிச்சிருக்கு. இந்தியா பாகிஸ்தான் இடையேயான சிந்து நதி நீர் பகிர்வு ஒப்பந்தத்தையும் நிறுத்த மத்திய அரசு முடிவு பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாம எல்லையில உஷார் நிலையில் படைகள் இருக்கணும் அப்படின்னும் முப்படைகளும் தயாராக இருக்குமாறும் மத்திய அரசு அறிவுறுத்தி இருக்கு. முன்னாடியே பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் பேசும்போது பயங்கரவாதத்தை எந்த வகையிலையும் சகிச்சுக்கவே முடியாது, பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு தேவையான எல்லா நடவடிக்கைகளையும் எடுக்கும் அப்படின்னு உறுதி கொடுத்திருந்தாரு. இந்தியா ஒரு பழமை வாய்ந்த நாகரீகம் கொண்ட ரொம்ப பெரிய ஜனநாயக நாடு அப்படின்னு இந்த மாதிரியான எந்த ஒரு பயங்கரவாத நடவடிக்கைகளையும் எப்பவுமே சகிச்சுக்காது அப்படின்னு ராஜ்நாத் சிங் ரொம்பவே ஆவேசமா சொல்லியிருந்தாரு. இந்த கோழைத்தனமான செயலுக்கு எதிரா நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும் ஒன்றிணைஞ்சு நிக்கிறாங்க அப்படின்னு பயங்கரவாத தாக்குதலை நடத்தினவங்க மட்டும் இல்லாம இந்திய மண்ணுல இந்த மாதிரி மோசமான செயல்களை திரைக்கு பின்னாடி இருந்து சதி செஞ்சவங்களுக்கும் சீக்கிரத்திலேயே உரிய பதிலடி கிடைக்கும் அப்படின்னு எல்லை தாண்டிய பயங்கரவாத செயல்களோட விளைவா நாடுகள் செயலிழந்து போனதற்கு வரலாற்று சாட்சியா இருக்குது அப்படின்னு ராஜ்நாத் சிங் நேரடியா பாகிஸ்தானை எச்சரிச்சிருக்காரு. இந்த சூழல்ல பாகிஸ்தான் தன்னோட ஜெட் விமானங்களை தயார் நிலையில வச்சிருக்கவும் எல்லையோர கிராமங்கள்ல மக்களை காலி செய்ய அறிவுறுத்தியும் இருக்கு. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் தன்னோட ராணுவத்தையும் ISIயையும் உஷார் நிலையில வச்சிருக்கு. அசாதாரணமான நடமாட்டத்தை பாகிஸ்தான் விமானப்படை கண்டறிஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பில் இருக்கக்கூடிய காஷ்மீர் பகுதியில இந்தியா தீவிரவாதிகளை குறிவச்சு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்த அதிக வாய்ப்பு இருக்கிறதாவும் சொல்லப்படுது. இதனால பாகிஸ்தான் பயத்துல விமானப்படை விமானங்களை எல்லையில ரோந்து நடவடிக்கையில இறக்கி விட்டுருக்கு. பாகிஸ்தான தளமா கொண்ட தடை செய்யப்பட்ட லஷ்கர் இ தொய்பாவோட நிழல் அமைப்பான தி ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட்ஸ் அமைப்பு தான் பஹல்காம் தாக்குதலுக்கு பொறுப்பேற்றிருக்கு. பயங்கரவாத குழுவினர் ஜம்முவோட கிஷ்த்வார்ல இருந்து கடந்து தெற்கு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய கோகர்நாக் வழியா பைசரனை அடைஞ்சிருக்கலாம் அப்படின்னு ராணுவ அதிகாரிகள் நம்புறாங்க.